நம்ம பலர் தங்கம் வாங்கி சேமிப்பது தான் பாதுகாப்பான முதலீடு என்று நினைப்போம். ஆனால் தங்கம் வாங்காமலே முதலீடு செய்ய ஒரு அரசின் திட்டம் இருக்குது. அதுதான் Sovereign Gold Bond. இது இந்திய அரசால் வெளியிடப்பட்ட பாண்ட். ஃபிசிக்கலாக கோல்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. டிஜிட்டலாக தங்கத்தில் முதலீடு செய்யலாம். இதை அதாவது கோல்டை ஸ்டோர் பண்ணணும், திருடு போயிடும், பியூரிட்டி செக் பண்ணணும் போன்ற டென்ஷன் எதுவுமே இதில் இல்லை. இதில் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். தங்க விலை உயர்ந்தால் கூடுதல் லாபம் கிடைக்கும். லாக்கர் பாதுகாப்புக்கு கவலை இல்லை. நீண்ட கால முதலீடுக்கு பலர் கன்சிடர் பண்ணுவாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, சின்ன ஃபினான்ஷியல் அவேர்னஸ் தான் நாளைய பாதுகாப்பு. இன்றே அறிவார்ந்த முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிடுங்க. உங்கள் பணம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கட்டும். இந்த வீடியோ பியூர்லி எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. இதன் அடிப்படையில் முதலீடு செய்வதற்கு முன் நிபுணரின் ஆலோசனையை பெறுங்கள்.